வணக்கம். ஞான வெட்டியான், ஞானத்தோடு வெட்டியான் இருக்க முடியாதுன்னே சொல்லிட்டேன். ஞானமாக இருக்கிறதுக்கு என்ன தொழில் செய்யணும்னு இல்லை, எந்த வேலை வெட்டிக்கும் போகாமல் கம்முனே உட்காந்துக்கின்னு எல்லோரும் கொடுக்கறத வாங்கி சாப்பிட்டு கோத்து போயிட்டு உட்காந்துக்கணும்னு கிடையாது. என்ன செய்யலாம்? போய் வேலைலாம் செய்யலாம். என்ன வேலை செய்யலாம்? எந்த வேலைனாலும் செய்யலாம். அப்படியோ சௌகரியமாக புத்தரை தானே செஞ்சிருந்தாரு. உழைக்கிறதுலன்னு முடிவு பண்ணிட்டேன். பிச்சை எடுக்கிறதும் உட்காந்துன்னு கார்பரேட் பண்ணி பண்ணுறதும் ஒன்று தான், வேறு வேறு கிடையாது. பாத்திரத்தை எடுத்துன்னு போகிறேன், உட்காந்துன்னு போட வைக்கிறேன், ரெண்டும் வேறு வேறு கிடையாது. இருக்கலாம். அதுக்கு மாணவமானலாம் விட்டு விட்டு ஐயா சாமி அப்படின்னோம். அதுவும் பெரிய விஷயம் தானே. சொன்னக்கிட்டு போய் எல்லாருக்கிட்டையும் போய் கெஞ்செடுத்து பார்த்துங்க. அது அவங்கவுங்க சௌகரியம். தொழில் ரீதியாக என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம். நானே விட்டேன் நிறுவனம் பார்த்துருந்தோம். எங்கேருந்து மேலேருந்து நான் என்ன ஆகிட்டேன், பிரிவு எடுக்கிறதுக்காக இறங்கி வந்தேன். ஒவ்வொரு நிலையும் சொல்லினே வராரு. அடுத்தது நின்ற வன்னிய நதிக்கரையை விட்டேன், அவகை நின்று வாழ்ந்ததொரு வீதி விட்டேன், முடித்திருந்த மனதையெல்லாம் பாழாய் விட்டேன், முக்கோண சக்கரத்தை முதலில் விட்டேன், கடுத்ததெற்ப சயனம் விட்டேன், காணி விட்டேன், கதிர்மதியும் துலங்கு பூவி கருத்தை விட்டேன், துடுக்கெனவே தனஞ்செழியன் துகக்கை வெண்ணை துயரமுடன் பிரம்மாவின் தெருக்கண்டேனே. பிரம்மாவின் தெரு எது அப்படின்னு கேட்டால், இங்கே படைப்புகளெல்லாம் பார்த்துட்டு இங்கே இருக்கிற அதிசயங்கள்லாம் பார்க்கறதுக்கு நான் இங்கே வந்திருக்கிறேன். ஆனால் மேலே அங்கே விசேஷமானதாக இருந்தது. வன்னியை விட்டுட்டு வந்தேன், நல்ல நதிக்கரையை விட்டுட்டு வந்தேன், வன்னியில் இருந்துட்டு அங்கேருந்து வந்துட்டேன். எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டேன், அங்கேருந்தெல்லாம் வந்து தான் இந்த பூமியில் பிறப்பெடுத்து இப்போது நான் இங்கே வாழ்கிறேன். அக்கரத்தான் முன்மறித்து பின்னே தள்ள அழகிய ஒரு புறமிலிருந்து எழுந்து நோக்க, சிக்கனவே தேவதத்தன் மேலே நோக்க, திருக்கனவே ஜனந்தெழியன் தான் கீழ் நோக்க, மக்க சிக்க பட்டம் ஒன்று வருந்தமாகி வாழ்ப்புழியில் வரப்பட்ட பாதி மெத்து எக்கால துயரம் அதை இருந்த ஓனாய் இருக்கு தம்பி வீட்டையும் ஏழ்மைதானே. விசேஷமான இடத்துலேருந்து இறங்கி வந்ததே என்ன தான், ஏழ்மை தான். ஏன்னா அங்கே ஒரு பெரிய வரம் இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டு நான் என்ன பண்ணிட்டேன், கீழே வந்துட்டேன். அக்கினியால் திரிபுரத்தை தனவாய் மூட்டி அதீதமாய் வருணாசலம் ஆயம் பாய்ந்து திக்கனையாய் வாய்வுகளும் காற்றும் வீசி செந்தனலாய் துருத்திலே தீதம் முட்ட மிக்க தெரு வினை வளர்ந்த குமிரன் தானு மேல் வாங்கி கைக்கணையில் விளங்கச் செய்தால் இக்கடுசு ஈசனாய் இரங்கம் வெல்ல இந்திரனும் மெனைக்கடிந்து இழுக்கின்றான். ஆனால் இங்கே பிறந்துட்டு பேர் இந்திரனும் என்ன பண்ணுகிறான், பிடிச்சி இழுக்கிறான். காமன் கனை என்னை அழைக்குது பாட்டு கேட்டுருக்கீங்களா? மாதிரி இங்கே வந்த பிறகு என்ன ஆயிடுச்சு? மீண்டும் ஆசைகள் தூண்டப்பட்டு மீண்டும் மீண்டும் பிறக்கிறதுக்கான சந்தர்ப்பத்தை உருவாக்குது அப்படின்றார். இந்த விதம் பட்டாலும் யாவும் தாயும் பூமி நெறியில் சினிக்கும் முன் இருந்த நேர்மை கந்தமலர் பூங்குழலாய் அளந்த வெண்ணெய் கருங்குழி வீட்டினிலே வருந்தோம் நந்தம் வேஷமான சலித்து மிக ஆந்துமாகி அறிவாக துன்பமெல்லாம் ஆண்டே கேளீர் விந்தையினை உரைப்பதெல்லாம் வருமம் போது மிரவருத்தம் பட்டாலும் விளம்புவேனே. இது அத்தனையும் இங்கே துன்பம் ஏற்படும் போது தான் புரிய வருது. ஒரு மனிதன் நிறைய பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன முடிவு எடுப்பார்? ஏன் அங்கே என்னவோ ஒரு விசேஷம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறது தான். ஆனால் ஒரு உண்மையிலே அங்கே ஒரு விசேஷம் இருக்குது தான். ஆனால் அதை விட விசேஷம் உண்மையாகவே போய் அங்கேயே நின்றுது தான். திரும்ப வரத்துக்காக இருக்கக்கூடாது. அது வந்து ஒரு அசிங்கமான மரணமாக இருக்கக்கூடாது. உடலை சிதைச்சிட்டு போகிறதவளோ ஒன்றும் நல்லதில்லை. அழகாக என்ன பண்ணிட்டு போனான், பாதுகாத்து பேணி ஒரு ஒழுக்கமாக விட்டுட்டு போகிறது எப்படி இருக்குது? எதுவும் போய் தூக்கு இல்லை தண்ணியில் வந்து நெருப்பில் கொளுத்தின்னு ட்ரெயினில் விட்டு விட்டு இல்லை சாப்பிடாம சோறு தண்ணி இல்லாமல் புதுவிதமான சாவெல்லாம் செத்துருப்பானுங்க சில பேர்லாம். தற்கொலை பண்ணிக்கிறதுலாம் என்ன இல்லை, விசேஷம் இல்லை. அப்படி பண்ண கூடாது. பட்ட சில மெத்த உண்டு ஆண்டே வருகை தான். பட்ட சில மெத்த உண்டு ஆண்டே, பட்ட துன்பம் மெத்த உண்டு ஆண்டே, பட்ட துன்பம் அப்படின்னு அர்த்தம். வட்டமிட்ட பாதை விட்டு அஷ்டசுழி மூலவாசல் கிட்டியே கிட்டுகளின் முட்டி நான் வருகையிலே நெட்ட வேத தனஞ்சனும் கிட்டி சீரிடும் நேர நட்ட முடியும் பாய்ந்து ஓட்டி நெட்டனையும் யாகாத பட்ட சல மெத்த உண்டு வருகையினால் நான் பட்ட செல மெத்த உண்டு ஆண்டே அப்படின்றார். ஆண்டே கிட்ட சொல்கிறார். அந்த பத்கனல் வழியாக வெளியே வரதுன்றது ஒரு பெரிய கஷ்டம். இந்த மோசஸ் போனார், ஸ்டிக்கை வச்சார், தண்ணி அப்படியே பிரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்கிறதுலாம் என்னன்னா தாய் வயிற்றுலேருந்து வெளியே வரத்த சிம்பாலிசமாக சொல்கிறது. நீர்க்கூடம் உடஞ்சி தான் என்ன வரும், வெளியே வரும். கிருஷ்ண பரமாத்மா வந்தோடனே அப்படியே தண்ணியெல்லாம் அப்படியே வழி விட்டுச்சு அப்படிலாம் இல்லை. குழந்தை பிறக்கும்போது என்ன ஆகிடும், நீர்க்குடம் உடஞ்சி வரும். அந்த பாதியில் அந்த பத்கனில் நான் வரும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு வெளியே வந்தேன் அப்படின்னு சொல்கிறார். தக்க தீத முக்கோணத்தில் மக்கும் சிக்கும் சக்கரத்தில் அக்குத்தரு வினிலே சிக்கி நான் வருகையிலே உக்கிரமாய் தாகி மூலம் விக்கிரமும் கழிவும் மிக்க நிக்கிரமாய் வம்பரத்தை விட்டு சுக்கானை திரும்பிவிட. எப்படி வந்தார்? ரொம்ப பட்டசலை மெத்த உண்டு ஆண்டே, பட்டசலை மெத்த உண்டு. ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த வாசல் திறந்தோடனே மேலே இருந்து தனஞ்சயன் அமுக்கி ஒரு காற்று, மலம் தள்ளுறதுக்கு ஒரு காற்று, யூரின் பாஸ் பண்ணுறதுக்கு ஒரு காற்று, செரிக்கிறதுக்கு ஒரு காற்று, இது மாதிரி பல காற்று உள்ளுக்குள்ளேருந்து என்ன பண்ணுது, ஒன்று ஒன்றையும் வேலை செஞ்சுன்னு இருக்குது. அப்படி மகப்பேருக்கும் ஒரு காற்று அந்த வழி விட்டு வெளியே தள்ளுது. அவ்வளோ கஷ்டப்பட்டு அதுலேருந்து வெளியே வந்து பக்கமே இடைகளை பின்ன கரை தட்ட மாய்ப்பாய்ந்து சுக்கிரனும் தனைவாழ லக்கினமும் பரியார் செறியும் திக்கிரியும் கட்டாமல் குழுமக்கரை யாவை சேராமல் இக்குழி யுதத்தை தாண்டி புக்கினான் வருகையிலே. இந்த பூமிக்கு வரத்துக்கு உள்ள ரெண்டு வாசல், கருவிலேருந்து கிழிஞ்சு வரத்து ஒன்று, அதுக்கப்புறமா தாயின் உடம்புலேருந்து உறுப்புலேருந்து வெளியே வரத்து இன்னொன்று. அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு என்ன பண்ணி வந்தேன். சில பேருக்கெல்லாம் வெளியே வந்து பேர் நச்சு போய் கிழிஞ்சி குழந்தை எடுக்கிறதும் உண்டு, உள்ளவே கீழ்ச்சி எடுக்கிறதும் உண்டு, பிறக்கும்போதே கிழிஞ்சின்னு வரதும் உண்டு, குடல் சுத்தின்னு வரதும் உண்டு, தாய்மாமனுக்கு ஆகாது, இந்த மாதிரிலாம் நிறைய சொல்லி வச்சுருப்பாங்க. பல விதமாக அவ்வளோ அவ்வளோ கஷ்டம். எங்கேருந்து அதுலேருந்து வெளியே வரத்துக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டேன். அருக்கான தத்திரத்தில் குறுக்கே எதிர்பாறையில் முறுக்க காலிடம் குறுக்கு பின்னே வந்து சுருக்கு சுருவி விட்டு கருக்குழியை கடந்து உதைக்க தனஞ்சயனும் மடக்கி வருகையிலே. தனஞ்சயனும் உதைக்கும் போது குழந்தை சில குழந்தைங்க முயற்சி செஞ்சு வெளியே வந்துடும், சம்டைம்ஸ் கால் வந்துடும், அந்த ஆயுதம்லாம் போட்டுலாம் வெளியே இழுத்துறது, அந்த மாதிரி நிறைய சிக்கல்லாம் இருக்குது. ரொம்ப நேர்த்தியாக வெளியே வரதுன்னு இருக்குது, நேர்த்தியற்ற முறையில் குழந்தை பிறகுத்தும் இருக்குது. அந்த அந்த ஒரு ஒரு தாய் ஒரு ஒரு மாதிரி அனுபவத்தை பெறுறாங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி வந்தோம் ஈஸியாக வந்தோம்லாம் கிடையாது. தலைப்பாக வெளியே வந்துச்சுன்னா சிறப்பாக அழகாக வந்துடும். தலையில் திடீர்னு கையை அந்த குழந்தை அசைச்சிச்சு, காலை அசைச்சிச்சு, இந்த மாதிரி எதனா பண்ணிச்சுன்னா மேலும் கஷ்டம். இதையெல்லாம் ஒரு ஆம்பளை யார் சொல்கிறது? ஒரு ஞானமடைந்த வெட்டியான் சொல்கிறார். இவ்வளோ கஷ்டப்பட்டு இதெல்லாம் செஞ்சு நான் என்ன பண்ணேன், வெளியே வந்த உச்சிதமாக ஆகி கண்ட திணையினிலே பாடிதாரை மச்சி தழலை விட்டு வருக ஆண்டையே கேளீர் தன் சொருபமாகி சாத்தியனும் நாதவெந்து திச்சி சருமுறமாய் வந்து சிதம்பர வீதி தன்னில் பட்ட செல மெத்த உண்டு வருகையிலே நான் பட்ட செல மெத்த உண்டு ஆண்டே. ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் வெளியே வந்து இந்த சித்திரை வீதியில் வந்து வெளியே வந்து அச்சு சுழல் தாரை வெளியருளும் சங்கை விட்டு விச்சி வருவோம் கண்டு மேதினியில் நான் நச்சி குழிலாடி நடுவானை பின்னாக இச்சையுடனே தனச்சேனும் மெனை புதைத்த பட்ட சல மெத்த உண்டு ஆண்டே. ஓதும் தாரை வெளியில் ஓதும் உஞ்சையும் சங்கையும் விட்டு சூது செப்பு மக்கினி தூரம் வரகிலே நான் வேது இதுவென தனைமாதர் மாது நோக சேதி எனது அன்னை செய்வினை பயனதென்றேன். அம்மா வந்து என் பூர்வ புண்ணியம் என் பிள்ளையா வந்து பொந்த யார் அம்மா சொல்கிறாங்க. ஆனால் உண்மை என்ன, நான் செஞ்ச பாவ புண்ணியம், அம்மா செஞ்ச பாவ புண்ணியம் அவங்களுக்கு, நான் செஞ்ச பாவ புண்ணியம் எனக்கு. ஆனால் நான் வந்தது என்னால், ஆனால் அம்மா என்ன சொல்கிறாங்க அவங்களால அப்படின்ட்டு வெளியே வந்தார்.
ஓதும் தாரை வெளியிலும் துங்கை விட்டு சூது செய்யும் அக்கனி தானும் வருகையிலே நான் இதுவோ தானை மாதர் மனது நோக சேதி எனது அன்னை செய்வினை பயனே தான். பேதா பேதங்கள் மெத்த பேதித்து தனஞ்செயனும் பாதார விந்தையினும் படவே என்னை புதைக்க தூது அபானம் விட்டு தொடர்ந்து மூலத்தின் கீழ் தாது குழலும் நாடி தனச்சயனும் உள்ளே தள்ளிட. திரும்ப தனஞ்சயன் என்ன பண்ணுறாரு? வெளியே தள்ளுறாரு. ரொம்ப கஷ்டப்பட்டு அடங்கு குஞ்சர சந்திரத்தில் அமைக்கும் தலைவிட்டு முடங்கி சுனைவாசல் மூலையிலும் வரையிலே நான் தொடங்கிய தனஞ்சயனும் சுருக்கமாய் பதத்தினிலும் விளங்க விளங்குவதை வெளிவினில் விளம்பு வர. வெளியே தள்ளுறது மட்டும் இல்லை, திரும்ப அந்த பக்கம் இன்னொரு பக்கம் அமுக்கும் போது என்ன ஆகிடும்? ஒரு இடத்த வந்து சுருக்கிட்டு ஒரு இடத்துல விரித்து இன்னொரு இடத்த திரும்ப அழுத்தணும். இந்த இடம் வாசல் திறக்கணும், இந்த பக்கம் பின்பக்கம் ஒரு ஃபோர்ஸ் இருக்கணும். இதெல்லாம் தனஞ்செழியன் ஒரு காற்று என்ன பண்ணுதான், உள்ளவும் வெளியவும் ரெண்டு வேலையும் ஒன்று ஒன்றும் ஒட்டி வெளியே தள்ளி சடம் என்னும் சனகுலக்கத்தில் சிவமெஞ்ஞானம் விளங்க குடவயிற்றில் குலுங்க கையை விட்டகர மடவாய் தலையீராயிரு மணிவாசல் ஒன்பதும் சேடமுன் சாலும் உடையும் திரையை விட்டு வர. ஒரு திரை மெல்லிய திரை ஒன்று போட்டு மூடப்பட்டிருக்கும் ஜவ்வு, ஒரு மெல்லிய ஜவ்வு கவர் பண்ணிட்டு தான் அந்த திரையை கீழ்ச்சின்னு வெளியே வரார். ஓங்கார தெளிதனில் உதித்த கோணம் என்பதில் ரீ சேங்காரம் தெளிவிட்டு தெருவினில் வருகிறேன் நான் நீங்கா நெல்லிக்கனி போல் நிலைத்த சபையை விட்டு தீங்கில்லா அக்கினை தெருவியில் வருகிறேன் நான். உள்ளே வந்து அட்மாஸ்பியர் வேறு, டெம்பரேச்சர் கம்மி, வெளியே வந்தால் டெம்பரேச்சரு அதிகம். ஏன் அது உள்ள டெம்பரேச்சருக்குன்னா தண்ணியில் உள்ளே இருக்கும்போது எப்படி இருக்கும்? ஈரம் இருக்கும்போது டெம்பரேச்சரு கம்மி, வெளியே வந்த உடனே டெம்பரேச்சர் அதிகம். அதை கூட வெப்பநிலை கூட என்ன ஆச்சு, வெளியே வந்தோடனே மாறிச்சு. அப்படி வெளியே வந்து ஆங்க திருக்கேணில் அமைந்த சக்கரத்தில் தேங்கு நிலையினிலே தெருங்கு விளங்கும் ஆண்டே வாங்கு முழிச்சனில் அக்னி கீழ் தங்கதனை செய்யணும் தங்கவில்லா துதைக்கப்பட்டேன். அங்கே மேலும் தங்கிறதுக்கு இடம் இல்லாமல் துடைக்கிறதுக்காகவே என்ன செய்யப்பட்டது, உந்தி கருவறை வெளியே தள்ளுச்சு. காலை வருத்தமதி நாளை பதிந்து உயிர் சால பெருத்திலின் சித்திர சாவடி வருகையிலே மூலாதார சுழியில் மோன பிரம்மரத்துப்பால் மாலிட சந்ததியில் மணிப்புரகத்தில் வளர். தொப்புளுக்கு கீழே வளர்ந்துருந்தேன் நான் என்ன ஆகிட்டேன், அங்கேருந்து கீழே இறங்கி ஆயிட்டேன். இலைகால் இலங்க மறுகால் மதிக்க தலைகாலும் மேலே தனஞ்செயினும் தத்திட்டிட மாலையின் மாதுரங்கள் வளைக்கிற்பினாலில் ஓலை முழிச்சுனியில் லோரம் வருகையிலே. ஓலை முழிச்சுனியில் ஓலை எல்லாம் உனக்கு இந்த பிறக்கணும்பா, இந்த டைம் ஆயிடுச்சுன்ட்டு உனக்கு என்ன ஆயிடுச்சு, டைம் கொடுத்துட்டாங்க. அதனால் என்ன ஆகிட்டான், வெளியே வந்துட்டான். சிறந்தவர்கள் வயிற்றில் சினித்திருங்குதிக்க அறிந்தவர்கள் கருவில் அமைப்பதே தில்லையாண்டே வரம்பு தரும் புவியில் மனதகற்றும் அன்னையும் பிறந்திரு ஒரு புத்திரன் பின்னும் போதும் என்றதால். இந்த புள்ளியே போதும். எந்த அறிஞனும் எங்கே தான் பிறந்துருக்கிறான்?
தாயில தான். கருவறையிலேயே நிர்ணயிக்கப்பட்டுச்சு. யார? ஒரு அறிஞனை. யார் என்ன ஆக போகிறாங்களோ அது எங்கே நிர்ணயிக்கப்பட்டிருக்குது? நம்மளை முன்னாடி கருவறையிலேயே நிர்ணயிக்கப்பட்டு அங்கேருந்து வெளியே வந்தார். நிரந்தர பிரகாச நிலை தட்டும் சூட்சுமை விட்டு துரந்தர மரியாக துரியாதீதம் அருகே பரமசமை கடந்து துரைசாமி என்றுனை மறைவேன் கமல மதியை தாண்டி வருக. எல்லா அறிவையும் தாண்டி வரணும். பொதுவாக ஒரு மனுஷன் எதை தாண்டது இல்லைன்னா அவனை சுற்றி இருக்கிற கற்றுக் கொடுக்குற சமூக அறிவை தாண்டி அவன் வரதில்லை, அதை தாண்டி சிந்திக்கிறது இல்லை. ஒரு முகமதியனோ ஒரு கிறிஸ்தவனோ ஒரு இந்துவோ அதை தாண்டி என்ன பண்ணுறது இல்லை, சிந்திக்கிறது இல்லை. ஏன்? அதுவே அவனுக்கு போதுமானதாக இருக்குது. அதுக்குள்ளவே கற்றுக்கிறதுக்கு அவனுக்கு நிறைய விஷயம் இருக்குது. அதுலேயே அவன் போராடின்னு இருக்கிறான். அதுலேயே அவன் என்ன பண்ணிடுறான், சிக்குண்டு போயிடுறான். அதை தாண்டி ஒரு உண்மையை என்ன பண்ணுறது இல்லை, கற்றுக்கிறதில்ல. மதி வளரணும்னா அதையும் கூட அவர் தான். 440.